ஃபவுண்டேஷன் கோர்ஸ்லயே ட்ரக்கிங் அப்படின்னு ஒன்று உண்டு. ட்ரக்கிங்னா என்னன்னா, இன்டீரியர் ஹிமாலயாஸ்க்கு நடை மூலம் போகணும். ஒரு இடத்துல இறக்கி விட்டுருவாங்க, அதுக்கப்புறம் 10 நாள் நம்ம நடந்து போகணும். சில பேர் கங்கோத்ரி, யமுனோத்ரி இந்த மாதிரி போவாங்க. சில பேர் கேதார்நாத், பத்ரிநாத் இப்படி போவாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னும் இன்டீரியர் ஏரியாஸ் போவாங்க. இந்த ட்ரெக்கிங்லாம் போகும்போது தான் வழக்கமான வசதியான சூழல், அந்த கம்ஃபர்ட் ஜோன்ல இருந்து விலகி போகும்போது குளிக்கிறதுக்கு வந்து நமக்கு ஹாட் வாட்டர் கிடைக்காது அந்த குளிர்ல. பல நேரங்களில் பார்த்தீங்கன்னா சாப்பிடுவதற்கு உணவு நாமளே தயாரித்து சாப்பிடணும். ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டிஸ், ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் கேப்பபிலிட்டி, இதெல்லாம் வளர்த்துக்கிறதுக்கும் ஒரு கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வெளியே வந்தா நம்ம எப்படி சர்வை பண்ண முடியுங்கிறத கத்துக்கிறதுக்கும் அது வசதியா இருக்கும். இந்த ட்ரக்கிங்லாம் போயிட்டு வந்த பிறகுதான் நம்ம ஹிமாலயாசனுடைய பியூட்டியை பத்தி ரொம்ப அழகா தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுது. எந்த ஒரு சூழல்லையும் நாம அனுசரிச்சு இருக்க முடியும் அப்படிங்கிறதுக்கு நம்மை பக்குவப்படுத்துவதும் நம்மை ஒரு மெச்சூர் ஆக்குவதும் அந்த ட்ரக்கிங்கினுடைய நோக்கம். வணக்கம். Lal Bahadur Shastri national academy of அட்மினிஸ்ட்ரேஷனை பற்றி நான் உங்ககிட்ட பேசினேன். IAS பயிற்சி எத்தனை கட்டமாக நடக்குது, அதில் என்னென்ன கற்றுத்தர்றாங்க அப்படிங்கிறத பற்றி என்கிட்ட இன்னமும் இளைஞர்கள் வந்து கேட்பது உண்டு. சில பேர் தேர்ச்சி பெற்ற பிறகு வந்து கேட்குறாங்க, சில பேர் தேர்வு எழுதும் போது வந்து கேட்குறாங்க. இதில் நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல அந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அப்படிங்கிறது எல்லா சிவில் சர்வீசஸை சார்ந்தவர்களுக்கும் அளிக்கப்படுகிற ஒரு பயிற்சி. இது எதுக்காக அளிக்கிறாங்கன்னா, எஸ்பிரிட்டோ டி கார்ப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய பல்வேறு அலுவலர்களிடம் ஒரு ஒருங்கிணைந்த பார்வை இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருவர் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். களத்துல ஒரே ஒரு துறையை சார்ந்தவர்கள் மட்டும் பணியாற்றி பல காரியங்களை சாதிக்க முடியாது. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். கட்டுமான தொழிலாளர்களுக்காக ஒரு வாரியம். அந்த வாரியத்தில் திரட்டப்படுகிற நிதி கட்டுமான தொழிலாளர்களுடைய நலனுக்காக பயன்படுத்தப்படுகிறது. அதுக்கு வருமான வரியிலிருந்து விலக்கு வேண்டும் என்கிற ஒரு சூழல் ஏற்பட்டது. அப்ப எப்படி இதற்கு விலக்கு பெறுவது அப்படின்னா, இதுக்கு central board of direct taxes, அதுக்கு தான் நம்ம எழுதணும். அந்த மாதிரி எழுதணும்னு இவங்க முடிவு பண்ணி என்கிட்ட வந்து கேட்டபோது அந்த சிபிடிடியினுடைய சேர்மனா நிதின் குப்தா அப்படின்னு என்னோட வருமான வரி பயிற்சியில இருந்த ஒரு நண்பர் தான் இருக்கிறாருன்னு தெரிஞ்சது. அது மட்டும் இல்லாம அங்க என்னோட பயின்ற சங்கீதா கோயல் அப்படிங்கிறவங்க இருக்கிறாங்கிறது தெரிஞ்சது. அவங்களுக்கு தொலைபேசியில தொடர்பு கொண்டு பேசிட்டு ஒரு கடிதத்தை எழுதி அனுப்பிச்சேன். அதனால கட்டுமான வாரியத்திற்கு வருமான வரியிலிருந்து விலக்கு கிடைத்தது. இது மாதிரி மக்களுடைய பொது நன்மைக்காக பல செயல்களை செய்வதற்கு இந்த எஸ்பிரிட்டோ டி கார்ப்ஸ் மிகவும் உதவியாக இருக்கும். நீங்க களத்துல தனியா பணியாற்ற முடியாது. காவல்துறையினுடைய உதவி தேவை. சில நேரங்கள்ல பார்த்தோம்னா நமக்கு கஸ்டம்ஸ்னுடைய உதவி தேவை. சில நேரத்துல ஆடிட் அக்கவுண்ட் சர்வீஸ் உதவி தேவை. இது மாதிரி பல்வேறு துறைகளுடைய உதவி தேவைப்படும். அப்போதுதான் மக்களுக்கு நன்மை செய்ய முடியும். அந்த மாதிரி ஒரு சூழலை சந்திப்பதற்கு நாம் அனைவரிடமும் பழகி நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உதாரணமா இங்கிருந்து நான் கர்நாடகாவில் ஒரு காரியம் ஏதாவது ஒண்ணு நடக்கணும் அப்படின்னா அதற்கு அங்க என்னுடைய பேட்ச்மேட்டை சார்ந்த ஒரு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்கிட்ட நான் பேச முடியும். அவரு மற்றவங்களை கான்டாக்ட் பண்ணி அதுக்கு தேவையான வசதிகளை செய்ய முடியும். அதனால இந்த ஃபவுண்டேஷன் கோர்ஸ்ங்கிறது அப்ப எல்லாருக்கும் நடக்கும். அதுக்கப்புறம் Bharat Darshan, parliamentary attachment, voluntary organisation attachment. நாங்க இருக்கும்போது முதல் முறையா ஆர்மி அட்டாச்மெண்ட் மட்டும் இல்லாம 21 டேஸ், நேவி அட்டாச்மெண்ட்டும் ஒரு 7 டேஸ், அதாவது 14 days army attachment, 7 days navy attachment. இப்போ வந்து ஏர்ஃபோர்ஸ் அட்டாச்மெண்ட்டும் அவங்க கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல்வேறு இடங்கள்ல எதுக்காக ஆர்மி அட்டாச்மெண்ட்னா, இப்ப நாகாலாந்துல ஜகாமா அப்படிங்கிற இடத்துல தான் என்னுடைய அந்த ஆர்மி அட்டாச்மெண்ட் இருந்தது. அது போக போக ரொம்ப இன்டீரியரான ஒரு ஏரியா. அது பார்த்தீங்கன்னா நமக்கும் பர்மா பார்டருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ்லாம் ரொம்ப சப்ஹியூமன் கண்டிஷன்ஸ்ல இருக்கிறாங்க. அங்க உணவுக்கு கூட ஏர் டிராப்பிங் பண்ணாதான் உணவே அவங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா வெஹிக்கிள்ஸ்லாம் அங்க போக முடியாது. அந்த மாதிரி சூழல்ல நாட்டுக்காக தன்னை அர்ப்பணித்து கொண்டு அல்லும் பகலும் கொட்டும் பணியிலும் போராடுகின்ற அந்த சிப்பாய்களை பார்த்தால் நாளைக்கு நீங்க ஒரு மாவட்ட ஆட்சியர் ஆனாலோ, சாராட்சியர் ஆனாலோ, கூடுதல் ஆட்சியர் ஆனாலோ, தலைமைச் செயலாளர் ஆனாலோ, நாம அவங்க ஒரு மனுவோடு வரும்போது பரிவோட கவனித்து அவர்களுக்கு தேவையானவற்றை செய்து அவர்கள் கண்ணீரை துடைக்க வேண்டும், அவர்கள் கவலையை நீக்க வேண்டும் அப்படிங்கிற காரணத்தினால்தான் இந்த மாதிரி வாலண்டரி ஆர்கனைசேஷன்ஸை பத்தி நமக்கு ஒரு ஐடியா இருக்கு. பல நேரங்கள்ல அரசாங்கத்திற்கும் பொதுமக்களுக்கும் ஓர் இணைப்பு பாலமாக சர்வீஸ் ஆர்கனைசேஷன்ஸும் இந்த வாலண்டரி ஆர்கனைசேஷன்ஸும் இருக்கு. அந்த மாதிரி என்னுடைய அந்த டைம்ல ரங்கபேலியா அப்படிங்கிற இடம், அது வந்து வெஸ்ட் பெங்கால்ல 24 பாரகானாஸ் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கு. அங்க வந்து துஷார் காஞ்சிலால்ங்கிறவர் ஒரு பிளாக் எடுத்துக்கிட்டு அந்த மக்களுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்திட்டு இருக்காருன்னு தெரிஞ்சு அங்க போய் ஒரு 10-15 நாள் நாங்க இருந்தோம். அது மட்டும் இல்லாம பாரத் தர்ஷன், சில பேருக்கு நான் வட இந்தியாவில பிறந்திருப்பாங்க, தமிழ்நாடே தெரியாது. அதெல்லாம் பார்த்தாதான் இந்த இந்தியா என்பது ஒருமித்த உணர்வோடு இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். தமிழ்நாடு எப்படி இருக்குன்னே தெரியாம தமிழ்நாடை பற்றி அவர்கள் இமேஜின் பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து பார்த்த பிறகு நம்முடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் பார்த்து அவங்க இம்ப்ரெஸ் ஆகிறது மட்டும் இல்லாம அதுக்கப்புறம் அவங்களுக்கு தமிழ்நாடு கேடர் கிடைச்சா ரொம்ப சந்தோஷமா வந்து அந்த தமிழ்நாடு கேடர்ல அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. இது மாதிரியான அந்த Bharat Darshan, voluntary organisation attachment, army attachment, parliamentary attachment இதெல்லாம் முடிஞ்ச பிறகு ஃபேஸ் 1 நடக்கும். அந்த ஃபேஸ் 1ல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு மட்டுமே அந்த பயிற்சி அளிக்கப்படும். அதுல வந்து கான்ஸ்டிடியூஷனை பத்தி, லாவை பத்தி, கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், அதுக்கப்புறம் ஐபிசி இதெல்லாம் பத்தி சொல்லி தருவாங்க. ஒரு மெஜிஸ்டீரியல் ஃபங்க்ஷன்ஸ் எப்படி, 133 சிஆர்பிசினா என்ன, 144 சிஆர்பிசினா என்ன, 145 சிஆர்பிசினா என்ன, 174 சிஆர்பிசினா என்ன, இதெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. இதை தாண்டி நமக்கு எக்கனாமிக்ஸை பற்றி சொல்லி தருவாங்க. பெரிய பெரிய நிபுணர்கள் வந்து லெக்சர் கொடுப்பாங்க. உதாரணத்துக்கு எடுத்துட்டா அருணா ராய்னு ஒருத்தர் வந்து ஒரு அற்புதமான லெக்சர் எங்க பீரியட்ல கொடுத்தாங்க. அதே மாதிரி ஷீலா பார்சின்னு ஒருத்தர் வந்து சைல்ட் லேபரை பத்தி கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லாம சரத் ஜோஷின்னு வந்து அக்ரேரியன் ப்ராப்ளத்தை பத்தி அவர் நிறைய பேசுறாரு. மேதா பட்கர் வந்து நர்மதா பச்சாவோ ஆந்தோலனை பத்தி பேசுறாங்க. இந்த மாதிரி பல்வேறு நிபுணர்கள், பல்வேறு வகைகளில் பணியாற்றியவர்கள் வந்து பயிற்சியாளர்களோடு பேசுவார்கள். இது என்னன்னா நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். நம்ம என்ன நினைப்போம்னா, அரசாங்கம் செய்கிற செயல்கள் உன்னதமானவை என்பதை மட்டும் உணராமல் இதற்கு மக்கள் எவ்வாறு எதிர்வினையாற்றுகிறார்கள், களத்தில் இது எப்படி செயல்படுகிறது, இந்த நாம் செயல்படுவதற்கும் மக்களுக்கான தேவைகளுக்கும் இடையே என்ன இடைவெளி இருக்கிறது, இதையெல்லாம் உணர்வதற்கு இதெல்லாம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இதை தவிர வில்லேஜ் விசிட் அப்படிங்கிற ஒரு பயிற்சி இருக்கு. இந்த வில்லேஜ் விசிட் எதுக்குன்னா, நாம ஏதாவது ஒரு கிராமத்துக்கு அனுப்புவாங்க. அங்கே ஒரு 15 நாள் இருக்கணும். ராஜஸ்தான் அல்லது யூபி இந்த மாதிரி ஏதாவது ஒரு மாநிலத்துக்கு போய் முற்றிலும் புதிய சூழல்ல இந்த பயிற்சியாளர்கள் போய் தங்கி அங்கே என்ன உணவு கிடைக்குதோ அதை சாப்பிட்டுக்கிட்டு அங்கே இருக்கிற மற்ற சூழலெல்லாம் பார்த்து அந்த மக்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கு, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, எப்படி வாழ்றாங்க, அவங்களுடைய தேவைகள் என்ன. உண்மையிலேயே நம்ம கிராமங்களுக்கு போனா தான் மக்களுடைய வறுமை நிலை தெரியும். பல பயிற்சியாளர்கள் கிராமங்களுக்கே போயிருக்க மாட்டாங்க. அவங்கெல்லாம் டெல்லியில இருந்து ஒரு JNUல இருந்தோ அல்லது டெல்லி யூனிவர்சிட்டியில படிச்சு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அவர்கள் ஒரு கிராமத்துக்கு போனாதான் ஒரு அதிர்ச்சி ஏற்படும். மக்கள் இப்படிப்பட்ட சூழல்ல வாழ்றாங்களா, இவ்வளவு வறுமை இருக்கா, இவ்வளவு நோய்கள் இருக்கா, இன்னும் இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடைக்கலையா, வெறும் மண் ரோடு தான் இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் உணர்ந்து அவர்கள் பணியாற்றுகிற போது இந்த தேவைகளை எல்லாம் மனத்தில் கொண்டு பணியாற்றுவார்கள் என்கிற அடிப்படையில தான் இந்த வில்லேஜ் விசிட் ப்ரோக்ராம் அளிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ஃபேஸ் 2 ப்ரோக்ராம் வரும்போது நிறைய செமினார்ஸ், நிறைய ஒர்க் ஷாப்ஸ் இதெல்லாம் நடக்கும். இதெல்லாம் நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங்கையும் காம்ப்ரஹென்ஷனையும் அதிகப்படுத்துவதோடு நாம நம்முடைய கருத்துக்களை வெளிப்படையாக சொல்வதற்கான துணிச்சலை வளர்த்துக் கொள்வோம். நிறைய நேரங்கள்ல அறிவாளியா இருப்பது மட்டும் போதாது, நாம் வெளிப்படையாக பேச வேண்டும், கருத்துக்களை துணிச்சலாக பேச வேண்டும், அடுத்தவர்கள் ஏற்றுக்கொள்ளுகிறவாறு பேச வேண்டும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த ஃபேஸ் 2ல கத்துக்குவாங்க. அது இல்லாம நடுவுல வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்னு ஒன்று இருக்கு. இது ஒரு வருஷம். இந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்ல தான் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வந்து ஒரு கலெக்டருடைய ரோல் என்ன, ஒரு எஸ்பியினுடைய ரோல் என்ன, ஒரு ஃபாரஸ்ட் சர்வீஸ் ஆஃபீஸர் என்ன வேலை பண்றாரு, PWD என்ன பண்றாங்க, வாட்டர் ரிசோர்சஸ் டெவலப்மெண்ட் என்ன பண்றாங்க, கோஆபரேட்டிவ் டிபார்ட்மெண்ட்ஸ் எப்படி ஃபங்க்ஷன் பண்றாங்க, அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க, அனிமல் ஹஸ்பண்டரி என்ன பண்றாங்க, இப்படி வெவ்வேறு டிபார்ட்மெண்ட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸை தெரிஞ்சுக்க முடியும். அது இல்லாம ஒரு village officer, village administrative officer எந்தெந்த அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்றாரு, அவர் எப்படி கலெக்ட் பண்றாரு, எந்த மாதிரி நிர்வாகம் பண்றாரு, ஒரு ஆர்ஐனுடைய ரோல் என்ன, ஒரு தாசில்தாருடைய ரோல் என்ன. ஒரு வாரம் 10 நாள் நீங்க வந்து தாசில்தார் டியூட்டியை பார்க்கணும். அப்புறம் ஆர்டிஓனுடைய ரோல் என்ன, இதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்குவதற்கான வாய்ப்புகள் இந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்கில். இந்த டிஸ்ட்ரிக்ட் ட்ரைனிங்கில் நிறைய அசைன்மெண்ட்ஸ் கொடுப்பாங்க. ஒரு வில்லேஜினுடைய சோஷியோ எக்கனாமிக் சர்வேன்னு அந்த வில்லேஜை ஃபுல்லாக ஸ்டடி பண்ணி அதனுடைய சோஷியோ எக்கனாமிக் ப்ரொஃபைலை ஒரு அசைன்மெண்ட்டாக எழுதணும். இது இல்லாமல் ஸ்பெஷல் அசைன்மெண்ட்லாம் கொடுப்பாங்க. இதெல்லாம் நம்முடைய அண்டர்ஸ்டாண்டிங் அபவுட் அட்மினிஸ்ட்ரேஷனை விரிவுபடுத்துகிற ஒரு செயல்களாக இருக்கும். இந்த பயிற்சிகள் எல்லாம் முடிகிற போது அவங்க ஒரு சாராட்சியராக வந்து ஒரு கோட்டத்தில் பணியாற்றுகிற போது அவங்க கலெக்டர்கிட்ட ஒரு லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளத்தை எப்படி டீல் பண்ணணும், ஒரு விஐபி வராருன்னா என்ன புரோட்டோக்கால், என்ன மாதிரியான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும், யார் யாரெல்லாம் அந்த மீட்டிங் கூப்பிடணும். உதாரணத்துக்கு நான் பார்த்தா, நான் தஞ்சாவூரில் ஏசி ட்ரெயினியாக இருந்தேன். திருவாரூர் தேர் ஓடுறதுக்காக ஒரு மீட்டிங் போட்டிருந்தாங்க. அந்த திருவாரூர் தேர் ஓடும்போது என்னென்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும், எந்தெந்த டிபார்ட்மெண்ட் அங்கே ஆயத்த நிலையில் இருக்கணும், ஃபயர் சர்வீஸ் டிபார்ட்மெண்ட் ஆயத்த நிலையில் இருக்கணும், வாலண்டியர்ஸ் இருக்கணும், இந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடும்போது நான் நாகப்பட்டினத்தில் சாராட்சியராக போகும்போது 2 வருஷம் அந்த தேரை ஓட்டுவதற்கான வாய்ப்பு கிடைத்தது. அப்ப அந்த மீட்டிங் எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. உதாரணமா, சந்தேகத்தின் பேரில் ஒருவர் மரணம் அடைஞ்சா, ஒரு பெண் 7 ஆண்டுகளுக்குள் மரணம் அடைஞ்சா இன்குவஸ்ட் எப்படி நடத்துறதுங்கிறத நான் அங்கே இருந்த தஞ்சாவூர்ல சப் கலெக்டரா இருந்த பிரவீன்குமாரோட போய் பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி நிறைய விஷயங்கள் நாம் அந்த பயிற்சியின் போது தெரிஞ்சுக்குவோம். விவசாயிகளுடைய குறை தீர்க்கும் நாள் எப்படி நடத்துகிறோம், மண்டேல எப்படி பெட்டிஷன்ஸ் வாங்கணும், கிரீவன்ஸ் ரெட்ரஸல் டே அன்னைக்கு எப்படி பெட்டிஷன்ஸ் வாங்கணும், ஒரு மாஸ் கான்டாக்ட் ப்ரோக்ராமை நம்ம எப்படி கண்டக்ட் பண்ணணும், அதே மாதிரி இன்ஸ்பெக்ஷன் எப்படி பண்ணணும், இந்த மாதிரி பல விஷயங்களை, அஸ்மாயிஷ் எப்படி பார்க்கணும், இந்த மாதிரி பல விஷயங்களை தெரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இந்த பயிற்சி இருக்கும். இந்த பயிற்சி மிகவும் சுவாரஸ்யமானது, சுவையானது. இந்த தேர்வை எழுதுகிற தமிழ்நாட்டு மாணவர்கள் வெற்றி பெற்று இந்த பணியில் இணைய வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.